Hi students, 10th maths second midterm உண்டான important question 2 mark and 5 mark with example and exercise இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் உள்ளதை நீங்கள் தரவு பண்ணாலே போதும், தாராளமாக நீங்கள் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணலாம் கட்டாயமாக. இதே மாதிரி செகண்ட் மிட்டமுக்கு 10த்துக்கு இருக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் போட்டிருக்கோம். அதை பார்க்க போகிறீங்க அப்படின்னா நம்ம வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். வாங்க இப்போ ஃபஸ்ட்டு மேக்ஸ் கூட்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். உங்களுக்கு போர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா சாப்டர் 3ல் 3.17லேருந்து ஆரம்பித்து 3.20 வரைக்கும் உண்டு. 2 மார்க்கில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு சம் எதெல்லாம் முக்கியம் அப்படின்னா 3.57, 3.58, 3.59, 3.63, 3.64, 3.66, 3.67, 3.69, 3.70. சரிங்களா? இது எடுத்துக்காட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான 2 மதிப்பெண் வினாக்கள். இதே இது பயிற்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான 2 மதிப்பெண் வினாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி 3.17ல் 2, 3, 4, 5, 6, 7, பயிற்சி 3.18ல் 1, 4, 5, 7, பயிற்சி 3.19ல் 3, 4, 8, 9, 10. சரிங்களா? இதே இது 5 மார்க் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 5 மார்க்கில் எடுத்துக்காட்டு 3.65, 3.66, 3.72, 3.73. சரிங்களா? அடுத்ததாக பயிற்சி 3.18ல் 2, 3, 6, 8, பயிற்சி 3.19ல் 5, 11, 12, 13. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக சாப்டர் 4ஐ பொறுத்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸ் இதெல்லாம் பார்க்க போகிறீங்க. இதில் எடுத்துக்காட்டில் பொறுத்தளவுக்கு 4.22, 4.24, 4.27, 4.28, பயிற்சி 4.3ல் 1, 5, பயிற்சி 4.4ல் 1, 7. இதெல்லாம் 2 மார்க்ஸ் தான். 5 மார்க்கில் எடுத்துக்காட்டில் 4.20, 4.21, 4.23, 4.25, 4.32. இது போக தேற்றமில் பித்தாகரஸ் தேற்றம் இம்பார்ட்டன்ட் 5 மார்க். பயிற்சி 4.3ல் 6வது கணக்கு, 8வது கணக்கு, பயிற்சி 4.4ல் 9வது கணக்கு. இது நம்ம வந்து 4th சாப்டரில் படிக்க வேண்டியது. இப்போ 6th சாப்டர்னு பார்த்தீங்க அப்படின்னா 6.2லேருந்து ஆரம்பித்து 6.5 வரைக்கும் உண்டு பயிற்சியில். இதில் இம்பார்ட்டன்ட் 2 மார்க் எதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டில் 6.19, 6.20, 6.26, பயிற்சி 6.2ல் 1, 2, பயிற்சி 6.3ல் 1, பயிற்சி 6.4ல் 1. 5 மார்க்னு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டில் 6.21, 6.22, 6.27, 6.28, 6.29, 6.31, 6.32.
பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி 6.2ல் 3, 4, 5, 6, பயிற்சி 6.3ல் 3, 4, 5, பயிற்சி 6.4ல் 2, 4, 5. அடுத்ததாக சாப்டர் 7ஐ பொறுத்தளவுக்கு 7.1லேருந்து ஆரம்பித்து 7.5 வரைக்கும் உண்டு. இதில் எடுத்துக்காட்டில் 7.1, 7.5, 7.6, 7.8, 7.9, 7.10, 7.11, 7.12, 7.13, 7.15, 7.19, 7.20, 7.29, 7.30. பயிற்சி 7.1ல் 2 மார்க்கில் first sum, fifth sum, eighth sum. பயிற்சி 7.2ல் 3, 6, 7. பயிற்சி 7.5ல் 1, 4. முக்கியமான 5 மதிப்பெண் வினாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டில் 7.3, 7.7, 7.14, 7.17, 7.21, 7.23, 7.24, 7.25, 7.27. பயிற்சி 7.1ல் 6, 9, 10. பயிற்சி 7.2ல் 4, 6, 9, 10. பயிற்சி 7.3ல் 1, 2, 5. இந்த சம்ஸ் எல்லாம் தரவு பண்ணுங்க. அடுத்ததாக ஒன் வேர்ட்ஸை தரவு பண்ணுங்க. சரிங்களா? அடுத்ததாக உங்களுக்கு வடிவியல்னு பார்த்தீங்க அப்படின்னா வடிவியலை எடுத்துக்காட்டில் 4.29, 4.30, 4.31. பயிற்சி 4.4ல் 11வது கணக்குலேருந்து 16வது கணக்கு வரைக்கும் பார்த்துக்கோங்க. கிராஃப்னு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டு 3.51, 3.52, 3.54, 3.55. பயிற்சி 3.16ல் 1, 2, 5, 7, 8. இதெல்லாம் படிச்சிருங்க. தாராளமாக நீங்கள் ஃபுல் மார்க்ஸ் நினைச்சிடலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணலாம். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.